இப்போ நம்ம நூடுல்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். நாங்கள் காலைல ஆப்பம் சாப்பிட்டோம். என் பொண்ணுக்காண்டி செய்கிறார் அவர். கொஞ்சம் வெந்நீர் வச்சுக்கோங்க சின்ன கடையில். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ மேகி போட்டாச்சு. லைட்டாக வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. லைட்டாக வடிகட்டிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, அந்த பிசு பிசுப்பு இருக்காது. இப்போ கடாய் பற்ற வச்சாச்சு. இப்போ முட்டை போட்டு பண்ணுறோம் நம்ம. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு மேகிக்கு ஒரு முட்டை. என்னென்ன செயலாக பண்ணுறாரு பாருங்கள் அவர். அதோட மசாலா போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு ஒரு கலர் கலருங்க. இப்போ பாருங்கள், மேகி பாருங்கள், அப்படியே நல்லா நீட்டமாக அப்படியே பெருசாக இருப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றது. சாப்பிட்டு பாருங்கள். 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள்கிட்ட சிக்கன் பொரிச்ச சிக்கன் இருந்தால் கூட இல்லை பொடிசு பொடிசாக கட் பண்ணி போடலாம். சிக்கன் ரைஸ் மாதிரி நல்லாயிருக்கும். குடமிளகா, கேரட் எல்லாத்தையும் கொஞ்சம் காய் பார்க்க பசங்களுக்கு, சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அப்படி கூட செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் இப்படி வந்துச்சுன்னு முடிஞ்சிச்சு.
துணியை காட்டுறேன்.
அவ்வளோதான், 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு முட்டையை போட்டு பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள். நூடுல்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள், அழகாக ஃப்ரெஷ்ஷாக.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, பாய்.